சமீப காலமாக பெண்கள் வந்து அந்த வயதுக்கு வரக்கூடிய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து குறைஞ்சிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக வயதுக்கு வர்றதுக்கான காரணங்கள்லாம் என்ன? ஸோ மெயினாக இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் அதிகப்படியான கலோரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களாக சாப்பிட்றோம். ஸோ ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் வந்து எயிட் ஹண்ட்ரட் கலோரிஸ் வந்து இருக்குது. ஒரு குழந்தை வந்து ரொம்ப அழகாக வந்து ரெண்டுலேருந்து மூணு கேக் வரைக்கும் சாப்பிடுது. அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சமீப காலமாக பெண்கள் வந்து அந்த வயதுக்கு வரக்கூடிய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் பன்னிரெண்டு வயதுலேருந்து பதினாறு வயதுக்குள்ளே வந்து வயதுக்கு வரக்கூடிய நிலை இருந்துச்சு. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா பத்து வயது, சில சமயங்களில் ஒன்பது வயதுலேயே கூட வந்து ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமாக வயதுக்கு வர்றதுக்கான காரணங்கள்லாம் என்ன, இதை எப்படி தவிர்க்கிறது, அதை பற்றா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ சமீப காலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க மூணாவது படிக்கும் பொழுது இல்லை நாலாவது படிக்கும் பொழுதெல்லாம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த காலகட்டத்தில் உடல் அளவில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் அதே மாதிரி அந்த பீரியட்ஸ், அந்த பீரியட்ஸில் எப்படி அவங்க ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணணும், அந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய வயிற்று வலி, சில பேருக்கு வந்து வாந்தி வர மாதிரியான ஒரு உணர்வு, இதை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னே தெரியாத ஒரு வயசில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு அதை பற்றியான ஒரு பயம், வெறுப்பு, இன்னும் சொல்லப்போனால் நல்லா விளையாடிட்டு இருந்த ஒரு குழந்தை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போகும் பொழுது அவங்களுடைய மனநிலையும் பாதிக்கப்படுது. ஸோ சில பேருக்கு வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறதுனால உடல்நிலையும் நிறைய பாதிக்கப்படுதுன்னு சொல்லலாம். இதனால் அவங்க வளரக்கூடிய வயதில் வந்து அவங்களுடைய படிப்பும் வந்து பாதிக்கப்படுது. ஸோ அவங்க அம்மா அப்பா கிட்ட இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன், இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சின்ன ஒரு மாறுதல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். பெண் குழந்தைகள் வந்து வெகு சீக்கிரமாக வயதுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய உணவு முறைகள் தான். ஸோ மெயினாக இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் அதிகப்படியான கலோரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களாக சாப்பிட்றோம். ஸோ ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் வந்து எயிட் ஹண்ட்ரட் கலோரிஸ் வந்து இருக்குது. ஒரு குழந்தை வந்து ரொம்ப அழகாக வந்து ரெண்டுலேருந்து மூணு கேக் வரைக்கும் சாப்பிடுது. ஸோ அப்போது அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான அந்த கலோரிஸே அந்த ரெண்டு கேக்லேயே வந்து அவங்களுக்கு கிடச்சிது. ஸோ இன்னும் தொடர்ந்து அவங்க வந்து அதிகப்படியான கலோரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கும் பொழுது ஸோ அது எல்லாமே உடம்புல வந்து ஃபேட் செல், அதாவது கொழுப்பு செல்களாக வந்து மாற்றப்படுது. இந்த கொழுப்பு செல்கள்லேருந்து சுரக்கக்கூடிய லெப்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து ஸோ நம்ம உடம்புல சில இன்ஃப்ளமேஷனையும் வந்து உண்டு பண்ணுது. அதே சமயத்தில் மூளைக்கு ஒரு சிக்னலை கொடுத்து ஒரு வயதுக்கு வரக்கூடிய அந்த ஹார்மோன்ஸோட அளவையும் வந்து அதிகப்படுத்துது. ஸோ இந்த மாதிரி கொழுப்பு செல்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அந்த கொழுப்பு செல்கள்லேருந்து உருவாகக்கூடிய ஹார்மோன்ஸோட அளவும் வந்து அதிகரிக்குது. ஸோ இதனால் வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக நமக்கு இப்போல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து உள்ளாராங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாங்க அப்படின்னா, ஸோ குழந்தைங்க வந்து வீட்டில் கேர்டேக்கர் கூட இருக்கும் பொழுதோ இல்லை வேறு சில சமயங்களில் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோட அளவு வந்து அதிகரிக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து அவங்க ஃபோன் பார்க்கும் பொழுதோ இல்லை வந்து டிவி பார்க்கும் பொழுதோ அது எப்போவுமே அவங்களுடைய மனதை வந்து ஒரு பதட்டமான ஒரு நிலையிலே வந்து வச்சுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சமீப காலமாக குழந்தைங்க நிறைய ரீல்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்து அவங்க ஸோ அடிக்கடி வந்து ஸ்க்ரோல் பண்ணி வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் பொழுது அவங்களுடைய மூளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாகுது. ஸோ இதே மாதிரியான ஒரு நிலை தான் அவங்க வந்து ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணுறதுலேருந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா கேட்கெட்ஸுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதனால் அவங்களோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாகுது. ஸோ எப்பெல்லாம் வந்து அவங்க அந்த மாதிரி டிவியோ ஃபோனோ இருக்கும் பொழுது வந்து அமைதியாக இருப்பாங்க. ஸோ மற்ற சமயங்களெல்லாம் அவங்களால வந்து நார்மலாக இருக்க முடியாது. ஸோ இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து ஸ்கூலில் இருக்கக்கூடிய சில கட்டுப்பாடுகள் இதனால் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறது, இல்லை வந்து படிப்பை பற்றி அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்புகள். ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தைகளே வந்து இப்போ அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகும்போது கார்டிசால் ஹார்மோன் வந்து அவங்களுக்கு நிறைய சுரக்க ஆரம்பிக்குது. இந்த ஹார்மோன்ஸ் வந்து டைரக்டாக நம்மளுடைய முக்கியமாக வந்து பெண்களுக்கு அந்த ஹார்மோன்ஸோட அளவை வந்து அதிகப்படுத்தி ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ மூன்றாவது ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு குழந்தைகள் பார்க்கக்கூடிய சில விளம்பரங்களும் சரி, அதே மாதிரி அவங்க டிவியில் பார்க்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளும் ரொம்ப ஒரு அதிகமாகவே வந்து ஆண் பெண்ணோட அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க உடம்புல அந்த ஹார்மோன்ஸோட அளவு வந்து அவங்களுக்கு அந்த பியூபர்ட்டிக்கான அந்த ஹார்மோன்ஸோட அளவை வந்து கொண்டு வருது. ஸோ இதுவும் கூட வந்து அவங்களுக்கு அந்த ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய சில குழந்தைகள் யூஸ் பண்ணக்கூடிய மேக்கப் ஐட்டம்ஸ் இதெல்லாமே கூட வந்து எண்டோகிரைன் டிசப்டர்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ குழந்தைங்க ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதை தவிர்க்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நல்ல காய்கறி கீரைகளை நிறையா வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அவங்க அந்த காய்கறி கீரைகள்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில தான் வந்து நிறைய வந்து பீஸாவோ பர்கரோ இல்லை வந்து அவங்க சாப்பிடக்கூடிய கேக் வகைகள் இதெல்லாம் தான் அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கொழுப்பு செல்களோட அளவை வந்து அதிகப்படுத்துது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நிறைய காய்கறி கீரைகளை வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம வழக்கப்படுத்தணும். அதை வந்து ரொம்ப சின்ன வயதுலேருந்தே நம்ம கொடுத்துட்டே வர்றது நல்லது. ஏன்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது அப்போ தான் வந்து பழக்கப்படும். ஸோ எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு காய்கறிகளையும் அதே மாதிரி கீரை, பழங்கள் இதை வந்து நிறைய கொடுக்கறத நம்ம வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஸோ அடுத்தது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுக்க முடியுமோ, ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகள் வந்து ஃபோன் பார்க்குறது இல்லைன்னா டிவி பார்க்குறது இந்த மாதிரியான ஒரு உட்காந்துக்கிட்டே விளையாடக்கூடிய நிலை தான் வந்து இருக்குது. ஸோ அதை தவிர்த்துட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை எந்த அளவுக்கு நம்மளால் இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஸோ அவங்க உடம்புல எக்ஸஸாக இருக்கக்கூடிய கலோரிஸ் எல்லாமே வந்து குறைக்கப்படும். கூடவே நல்ல ஹெல்த்தியான உணவுகளையும் முக்கியமாக வந்து மீன் வகையான உணவுகளையும் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ அடுத்தது அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்கள வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுட்டு இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத வந்து அவங்க கூட பேசும் பொழுது அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய குடும்பங்களில் இன்றைக்கு ஒரு குழந்தை தான் வந்து இருக்குது. அந்த குழந்தை வந்து முழுவதுமாக அப்பா அம்மாவோட வந்து பேசுறதுக்கான ஒரு சூழ்நிலை மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ நிறைய சமயங்களில் அவங்க கோபப்படும் பொழுதோ இல்லை வந்து அவங்க வந்து இதெல்லாம் சாப்பிடணும் அதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு பெற்றோர்களுக்கும் இடையான அந்த ஒரு கேப் வந்து அதிகமாகுது. அதனால் அவங்க எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்களோ அப்போல்லாம் வந்து நிறைய சமயங்களில் அவங்க அதை ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வந்து ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறது நல்லது. குழந்தை எப்போல்லாம் டல்லாக இருக்கோ இல்லை வந்து குழந்தைங்க சரியாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத போது, முக்கியமாக எஜுகேஷன் வைஸோ இல்லை வந்து அவங்க விளையாட்டுகள்லேயோ வந்து சரியாக அவங்க வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட வந்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகும் பொழுது என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கறது நல்லது. ஸோ இது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து நிறைய இந்த விளம்பரங்களை பார்க்குறதும் அதே மாதிரி வந்து சில வகையான காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ குழந்தைங்க ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதை தவிர்க்கிறதுக்கு வந்து ஸோ அவங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான காய்கறி, கீரை, பழங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை உண்டாக்கணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தணும். ஸோ அதே மாதிரி வந்து இந்த விளம்பரங்களையோ இல்லை வந்து நம்ம பார்க்கக்கூடிய சில கண்டென்ட்ஸ் வந்து அதை அவங்க பார்க்காம இருக்கிறது நல்லது. அவங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாங்க அப்படின்னா அதை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து உண்டாக்கி கொடுக்கணும். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம சரியான முறையில் கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ குழந்தைங்க ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களால் வந்து அவங்க நிறைய பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் வருது. இதனால் அவங்களுக்கு ஞாபக சக்தி வந்து குறையிறது. ஸோ அவங்களுடைய படிப்புலையும் நிறைய மாற்றங்கள் வருது. அவங்களோட ஃப்யூச்சர்லேயே நிறைய பாதிப்புகளை வந்து உண்டாக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே அவங்களுடைய உணவு, அவங்களுக்கு ஒரு வேளை ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா அதை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள், இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இதெல்லாம் நம்ம கொடுக்கும் பொழுது ஸோ பெண் குழந்தைகள் ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணக்கூடிய விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை, நிறைய அம்மாக்கள் வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், பெண் குழந்தைகள் ரொம்ப சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது. ஸோ இதற்கு என்னெல்லாம் காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச பெண் குழந்தைகள் யாராவது அவங்களோட அம்மாக்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் வந்து இதை சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கும் பெண் குழந்தைகள் இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.